வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் அலோபீசியானா என்னன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அலோபீசியானா முடி வெட்டு, பூச்சி வெட்டு அப்படின்னு தான் தமிழில் நம்ம சொல்கிறோம். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு க்ரீக் வேர்ட். இதோட ஃபுல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலோபீசியா ஏரியாட்டா. ஸோ ஏரியா அப்படின்னா என்ன? ஒவ்வொரு ஏரியா. ஸோ உங்களோட தலையில் எந்த இடத்துல முடி இல்லைனாலும் அதுக்கு பேர் அலோபீசியா தான். அதாவது ஹேர் ஃபால் ஆகுது, எனக்கு ஹேரே ரொம்ப தின் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வேற பிரச்சனை. அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு இடம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நெத்தியில் ஃபுல்லாக அப்படியே ஏறிட்டே போகுது அப்படின்னா முன்னாடி ஃபுல்லாக முடி இல்லை, அதுவுமே இதே வகை தான். அதே மாதிரி ஒரு சிலருக்கு முக்கியமாக இப்போ நிறைய பேருக்கு இங்கே இந்த இடத்துல இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்ட வட்டமாக ஒரு காயின் ஷேப்பில் இருக்கும். ஜென்ஸ்க்கு நிறைய பேருக்கு இங்கே தாடி வளர்க்கும் போது அதில் இப்படி ஒரு வட்ட வட்டமாக இருக்கும். இதுக்கு பேர் தான் alopecia areata. இது எதனால வருது அப்படின்னே ஆக்சுவலாக உண்மையான ப்ரூஃப் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் அதனால என்னன்னா இதுக்கு எடுக்க வேண்டியது ஒன்லி சத்து மாத்திரை, இல்லை வெளியில் ஏதாவது க்ரீம் அப்படி தான் அப்ளை பண்ணுறாங்க. இதுக்கு என்னென்ன வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணலாம், என்னென்ன ஹோம் ரெமெடிஸ்லாம் ஹெல்ப் பண்ணலாமோ அதை தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கண்டிப்பான முறையில் ரிசல்ட் இதுக்கு இருக்குது. இதில் ரெண்டு வகை இருக்குது. முத வந்து நிறைய வகை இருக்குது, ஆனால் காமனாக வர்ற ஒரு சில விஷயம் வந்து ரெண்டு தான். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ அவங்களுக்கு வந்து ந இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அவங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வேலை பார்க்குறது இல்லை குறையா வேலை பார்க்குறது, ஏதோ இம்யூனில் வர்ற ஒரு பிரச்சனை, எதிர்ப்பு சக்தியில் வர்ற ஒரு பிரச்சனைகள். கரெக்டாக சொல்லணும்னா தன்னோட செல், தன்னோட உடம்பே தன்னோட செல்லை எதிரி செல்னு நினச்சி அழிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தலையில், ஸோ தலையிலையும் இதே மாதிரி நடக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. வந்து ஒரு கோட் ஃபார்ம் ஆகுது, அதுக்கு மேலே முடி வளர முடியல. இந்த கோட் பேர் வந்து டிஹெச்டி, ஒரு பிளாக்கர். நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபாலிகுல்ஸை வந்து அது மூடிடுது. அதுக்கு மேலே முடி வந்து உள்ளேருந்து ரூட் உள்ளேருந்து வெளியில் வந்து வளர முடியல அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அப்போது இந்த ஆட்டோ இம்யூன் ஒரு வகை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே வெளியில் ஒரு சிலருக்கு ரொம்ப வண்டியில் போகிறது, ஏதாவது ஓவராக புகையில் எக்ஸ்போஸ் ஆகுறது, இல்லை ஃபை ரொம்ப குக்கிங்னா அப்படியே ரொம்ப அந்த ஹீட்லேயே இருக்கிறது, இந்த மாதிரியான, இல்லை ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஆகுறது. ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள்னாலையும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து, அதாவது வெளியில் என்வாரன்மெண்ட்லேருந்து வர்ற ஒரு சில விஷயங்கள்னால டைரெக்டாக இன்ஃபெக்ட் ஆகிறது ஒரு வகை. ஆனால் இப்போது டைரெக்டாக இன்ஃபெக்ட் ஆகிற வகையினர் ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி ஆட்டோ இம்யூன் பிரச்சனைகள்னால இந்த அலோபீசியா வர்றவங்க தான் ரொம்ப அதிகம். ஸோ அந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டருக்கு முக்கியமான காரணமாக நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், லீக்கி கட். அதாவது நம்மளோட குடலில் அளவுக்கு அதிகமான செரிக்கப்படாத உணவுகள் அதை வெளியேற்றப்படாவும் படாமலும் இருக்கிறதுனால அது வந்து அதோட லேயர் வழியாக, அதோட கட், அதோட பெருங்குடல், அதோட அந்த அதுக்கு மேலே இருக்கிற அந்த லேயர் வழியாக அது வெளியில் வந்துடுது. ஸோ அது வந்து ப்ரோட்டீன் நினச்சி உடம்பு மறுபடியும் உள்ளே ஏற்கும் போது அது ஒரு எனிமியாக நினச்சி அட்டாக் பண்ணுது. அப்போது நம்மளோட செல்ஸ் இதை அட்டாக் பண்ணுதேன்னு சொல்லி இது எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்குமா. ஸோ ஒளியிற இடத்துல இது போய் அதை அட்டாக் பண்ணுறதுனால நம்மளோட செல்லே நம்ம உடம்பே வந்து அழிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து லீக்கி கட் பிரச்சனை. அதே மாதிரி ஏதோ ஒன்று நம்ம உடம்புக்குள்ளே வந்தாலே நம்மளோட உடம்பு என்ன செய்யும் அப்படின்னா நிறைய கெமிக்கல் மால் ஆன்டிபாடிஸை உருவாக்கி அதை எதிர்க்கிறதுக்கு, அது எனிமி, அது ஆக்சுவலி லீக்கா லீக்கி வெளியில் வர்றது வந்துட்டு ஒரு ப்ரோட்டீன். ஸோ பட் இது வந்து இது ஒரு எதிரின்னு நினச்சி அதை எதிர்க்கிறதுக்காக நிறைய கெமிக்கல்ஸ் ஆன்டிபாடிஸ், மறுபடியும் அது ப்ரோட்டீன் தான். ஸோ அதெல்லாம் போய் இந்த லீக்கி கட் வழியாக வர்ற விஷயங்கள் ப்ரோட்டீனோடையும் கெமிக்கல் மாலிகுல்ஸோடையும் அட்டாச் ஆகிறதுனாலையும் வர்ற பிரச்சனை தான் வர்ற இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கங்கள். இப்போ மூட்டு வலி, இதெல்லாம் ஒரு வகையான ஆட்டோ இம்யூன் டிசார்டர், சொரியாசஸ் எல்லாமே அதே மாதிரி தான் இது நம்மளுக்கு ஸ்கேல்பில் வர்ற ஒரு ஆட்டோ இம்யூன் பிரச்சனை. இந்த வகை தான் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ இதில் ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் காரணம். ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட நம்ம உடம்புல இதே மாதிரி கெமிக்கல் மாலிகூல்ஸ் இன்ஃப்ளமேஷன்ஸ் நிறைய உருவாகுது. ஸோ அதுக்காக ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதுக்கே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால உடம்புல என்னென்ன விளைவுகள் வருது அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் அதை பார்த்தாலே இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர், இந்த அலோபீசியாக்கும் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அப்போ அந்த வகையினர் இதுக்கு அந்த வகையினரை தான் நம்ம இப்போ வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராவாக வெறும் ஃபங்கை ஃபங்கல்னால பூச்சி வெட்டு வந்திருக்கு அப்படின்னா அது நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, பூச்சி வெட்டு வந்தாலே பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், வெங்காயம் அரைச்சி அதில் உப்பு போட்டு அந்த இடத்துல தடவுவாங்க. ஏன்னா அது வந்து அந்த பூச்சி வெட்டை வந்து அது சரி பண்ணும். இதுதான் இப்போ யூஸ்வலாக சொல்கிற ஹோம் ரெமெடிஸ் எல்லாரும் காலங்காலமாக செய்கிறது. ஆனால் அது வந்து அப்போ ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா நிறையா பேருக்கு பூச்சி வெட்டு இன்ஃபெக்ஷனால் வந்திருக்கு. ஸோ அது முடி வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், அதையும் தேய்ச்சாலும் புண்ணாக கூட ஆகுது, ஆனால் அதுலேருந்து முடி வரல. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அது வந்து எக்ஸ்டர்னலான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லை, உங்களோட இன்டர்னல் பிரச்சனைனால உங்கள் டிஹெச்டினால அது பிளாக் ஆகிருக்கு, ஸ்கேல்பை அதால் அந்த மண்டை ஓட்டுலேருந்து ஓப்பன் பண்ணி வர முடியல அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து அந்த ஆனியன், அந்த வெங்காயமும் இந்த மாதிரி உப்புக்களை தேய்க்கிறதுனால ஒரு மொதல் ஒரு ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணி அதில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது இன்டர்னலாக நீங்கள் சரி பண்ண இன்டர்னலாகவும் நீங்கள் சரி பண்ண வேண்டிய பிரச்சனை தான். ஓகே, இன்டர்னலாக நம்ம இந்த ஆட்டோ இம்யூனுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் உங்கள் ஸ்ட்ரெஸ் குறைக்கணும், நல்ல உங்களுக்கு தூக்கம் வரணும். ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். தூக்கம் வர்றதுக்கு, தூக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு லீக்கி கட் பிரச்சனை இருக்கா, அதாவது உங்களுக்கு டைஜஷன் வந்துட்டு ரொம்ப நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, அதுலேயும் நைட் ரொம்ப சாப்பிட்றீங்க, அதனால உங்களுக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இல்லை, வயிறில் அப்படியே டும்முன்னு இருக்குது, ஒரு மாதிரி கொடகுடன்னு சத்தம் கேட்குது, எது சாப்பிட்டாலும் செமிக்கலை, மோஷன் போகலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அடுத்து உங்களுக்கு தூக்கம் கண்டிப்பாக வந்திருக்காது. அப்போ அந்த நைட்டு உணவு, மெயினாக நைட்டு உணவுகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ இதன் மூலமாகவும் நீங்கள் உங்களோட லீக்கி கட் பிரச்சனையை தீர்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கு நீங்கள் உங்களை வந்து சரிப்படுத்திக்கணும். இல்லை ஒரு நல்ல மெடிடேஷனோ இல்லை ஒரு பிராணாயாமம் முறைப்படி கற்றுக்கிட்டு டைஜஷனையும் சரி பண்ணி அந்த பிராணாயாமம் மூலமாக உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக குறைக்கணும். ஓகே, இப்போ எனக்கு இது வந்துருச்சு மேம், இதை நான் வந்து எப்படி கரெக்ட் பண்ணுறது? ஓகே, நான் இனிமேல் இந்த ஸ்ட்ரெஸ் ஆகாமல் தூக்கங்கள் இதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன், என்னோடய சாப்பாட்டு வழிமுறைகளையும் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நான் சொன்ன மாதிரி இந்த லீக்கி கட் பிரச்சனையோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒன்று உங்கள் உடம்புல நிறைய இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கங்களை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடிஸ் வந்து எப்படி இருக்கணும்னா அந்த வீக்கங்களை வந்து சரி பண்ணுறக்குரியதாக இருக்கணும், நம்பர் ஒன். ரெண்டாவது, இதுக்கு நிறைய மினரல்ஸ், தாது உப்புக்கள் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. இந்த முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இந்த ஆட்டோ இம்யூன் பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கும் நிறைய ட்ரேஸ் மினரல்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் மெயினானது அயோடின் அண்ட் ஜிங்க். இந்த ரெண்டுமே வந்து உங்கள் ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் உடம்புல அந்த ஹார்மோனை, உதாரணமாக ஆண்ட்ரோஜன்ற ஹார்மோன் ரொம்ப அதிகமாகிறதுனால தான் மெயினாக நம்மளோட மென்க்கும் வருது, உமென்க்குமே வந்து இந்த ஜென்ஸ் ஹார்மோன், மென் ஹார்மோன் வந்து பிசிஓடி இந்த பிரச்சனைகள்னால அவங்களுக்கும் அது தூண்டப்படுது. கொஞ்சமாக அந்த ஆண்ட்ரோஜன் இருக்க வேண்டியது அதிகமாகுது உடம்புல. ஸோ அதனாலையும் வருது. ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஹோம் ரெமெடிஸ் இந்த ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் லீக்கி கட் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ப்ரோபயாட்டிக் உணவுகள். ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்னது? நம்ம உடம்புல நல்ல பாக்டீரியாக்களை வளர வைக்கக்கூடியது, அதாவது ஊற வைத்த ஃபெர்மெண்டான விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல உணவு பழைய சாதம். உங்களுக்கு வந்து சுகர் இல்லை அப்படின்னா காலை உணவை நீங்கள் பழைய சாதமாக மொதல் மாற்றுனீங்கன்னா உங்களோட இன்ஃப்ளமேஷன்ஸ்க்கு குட் பாக்டீரியா நல்லா ஃபார்ம் ஆகும். அண்ட் பழைய சாதத்தில் இருக்கிற நல்ல மினரல்ஸ் பி டுவெல், மெயினாக பி டுவெல் ரத்த ஓட்டத்துக்கும் அண்ட் கால்சியம் நல்லா அப்சர்வ் ஆகிறதுக்கும் பி டுவெல் வந்து நம்மளுக்கு தேவை. ஸோ அதனால ஃபெர்மெண்ட்டான மெயினாக பாக்டீரியாக்காக, ஸோ அதனால ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து நல்லா உங்கள் உடம்புல சேர்த்துக்கோங்க. எக்ஸாம்பிள் பழைய சாதம் சொல்லியிருக்கேன், நீங்கள் இதே மாதிரி நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு பழைய சாதம் எனக்கு பிடிக்கல, தினம் சாப்பிட முடியல, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நான் எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு ரெமெடி பார்த்தீங்க அப்படின்னா சோற்றுக்கற்றாழை ஜூஸ். உங்கள் வீட்டில் இருந்து நல்லா எடுத்து ஒரு பதினாலு தடவை நல்லா கழுவி அந்த சோத்துக்கத்தாழை ஜெல்லை மட்டும் எடுத்து கழுவிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை ஒரு ஜெல்லாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இல்லைனா இது ரெடிமேடாகவும் நல்ல பிராண்ட் பார்த்து வாங்கினீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அதை எடுத்து ஒரு முப்பது எம்எல் அந்த ஜெ தண்ணி முப்பது எம்எல் ஜெல் இருக்கணும், அது கூட ஐம்பது எம்எல் நல்லா தண்ணியில் கலந்து வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வாங்க. இந்த சோத்துக்கத்தாழையை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ மினரல்ஸ் இருக்குது, அந்த உங்களுடைய இந்த பிரச்சனை, அதாவது ஆட்டோ இம்யூன் பிரச்சனைக்குரிய மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. மெயினாக ஜிங்க் வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக சோத்துக்கத்தாழை ஜூஸ், உங்களால் பழைய சாதம் எடுக்க முடியலன்னா சோத்துக்கத்தாழை ஜூஸ் வந்து ரெகுலராக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வாங்க. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரெமடி. ரெண்டாவது, சாப்பிட்டதுக்கு அப்புறமா, காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறமா ம எல்லாருக்கும் இப்போ ஃப்ளாக்ஸ் சீடு ஆளி விதைன்னு கிடைக்கிது. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் சொல்ல போனோம்னா ரெண்டு கிராம், ரெண்டு கிராம் மட்டும் நீங்கள் வெறுமனே அந்த சீடாகவே போட்டு ஒரு மென்று சாப்பிட்லாம் சாப்பாட்டுக்கு அப்புறம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நல்ல பிராண்ட்ஸில் ஃப்ளாக்ஸீடு அது வந்து கேப்சூலாகவே கிடைக்கிது, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இல்லை பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூனாக போட்டுக்கலாம், ஒரே ஒரு ஸ்பூன் ரெண்டு கிராம். அது இது வந்து ஆளி விதை எடுத்தாலே ஃபஸ்ட் உங்களோட ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எங்கே சாதாரணமாக இந்த அலோபீசியா பிரச்சனை இல்லாமல் கூட ஹேர் ஃபால் இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஒமேகா த்ரீ அந்த ஒரு ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து உங்களோட இன்ஃப்ளமேஷன்ஸ், உடம்புல நான் சொன்ன அந்த வீக்கங்களை சரி பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக அந்த ஒமேகா த்ரீன்ற ஃபேட்டி ஆசிட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஏன்னா நம்ம நம்ம ஹேர் எல்லாமே நல்ல ப்ரோட்டீன் தான் இல்லையா? ஸோ அதுக்குரிய அந்த ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்டு இந்த ஃப்ளாக்ஸீடில் இருக்குது ஒமேகா த்ரீ மூலமாக. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டியது ஆலோவேரா, சோத்துக்கத்தாழை, ஆளி விதை, இதை ரெண்டுமே மொதல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணணும். உங்களோட பெருங்குடலில் தங்கி இருக்கிற அதிகமான கழிவுகள் தான் இந்த லீக்கி கட்டுக்கும் நிறைய விதமான பிரச்சனைகள், உடம்புல எங்கே கழிவுகள் எந்த இன்ஃப்ளமேஷன் வந்தாலும் பிரச்சனை வந்து பெருங்குடலில் போய் தங்குறது தான். ஸோ அதுக்குரிய ஒரு மருந்து லிவர். இன்னொன்று கல்லீரல். கல்லீரல் நம்ம ஹார்மோன் எல்லாத்தையும் சிந்தசைஸ் பண்ணுறது, அதை வடிவமைத்து நம்ம உடம்புக்குள்ள ரத்தத்தில் கலக்கிறது வந்து நம்மளோட கல்லீரல் தான். ஸோ அப்போ கல்லீரலையும் பெருங்குடலையும் நல்லா சுத்தப்படுத்துகிற ரெண்டு ஹேர்ப் எடுக்கணும். ஒன்று கீழா நெல்லி, இன்னொன்று நில ஆவாரை. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு நாள் கீழா நெல்லி, அதுக்கு அடுத்த நாள் நில ஆவாரை. இதை ரெண்டையுமே ரெண்டு ரெண்டு கிராம் சுடு தண்ணியில் மொதல் நாள் வந்து கீழா நெல்லி எடுக்கணும், அடுத்த நாள் இந்த நிலவாரை எடுக்கணும். ஒரே நாளில் ரெண்டும் எடுக்கக்கூடாது. சுடு தண்ணியில் ரெண்டு கிராம் போட்டு நல்லா அதை நல்லாவே ஆற்றி அதை வந்து கொதிக்க வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நல்லா கொதித்த தண்ணியை ஊற்றி அப்படியே அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் குடித்தா போதும். இந்த கீழா நெல்லி வந்து உங்களோட லிவரை வந்து நல்லா டாக்ஸின்ஸ் எல்லா கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றும், தங்கி இருக்கிற தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றும். அதே மாதிரி இந்த நிலவாரை வந்து உங்கள் பெருங்குடலை வந்து சுத்தப்படுத்தும். எத்தனை நாள் எடுக்கணும்? நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டும் வந்து கண்டிப்பாக எடுக்க தேவை கிடையாது, எடுக்கவும் கூடாது. ஏன்னா இது வந்து மருந்து. காலையில் எடுக்கிற ஃப்ளாக்ஸீட், இது நம்ம சோத்துக்கத்தாழை, இதுவுமே நாற்பத்தெட்டு நாள் மட்டும் எடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவை இருக்குங்கிறத பார்த்துட்டு எப்படி நாட்கள் வந்து குறைக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றுங்க, அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு நாள், அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள், அது மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இது ம இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்டர்னலாக நம்ம ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணுறோம். இப்போது இதுக்கு வெளியில் கண்டிப்பாக ஒரு சீரம் யூஸ் பண்ணியே ஆகணும். அந்த சீரம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த ஃபாலிக்கிள்ஸை ஓப்பன் பண்ணுது, அந்த லாக் பண்ணியிருக்கிறத ஓப்பன் பண்ணுது, மண்டை ஓடுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்குது, எந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அதை சரி பண்ணுது. ஸோ இதன் இதில் இந்த சீரம் வந்து நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. ஏ அவங்க இன்டர்னலாகவும் நான் நம்ம சொன்ன அந்த மெடிசன்ஸ் எடுத்து அதையும் சரி பண்ணிக்கிட்டே இந்த சீரம் எடுக்கும்போது ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்களே இந்த சீரமை நீங்கள் வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த எசென்ஷியல் ஆயில் எல்லாமே ஆன்லைனில் ரொம்ப ஈஸியாகவே நல்ல பிராண்ட்ஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. மோஸ்ட்லி எல்லா பிராண்ட்ஸுமே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குற தூய்மையானதாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பிராண்ட் இல்லை உங்கள் க பக்கத்தில் இருக்கிற கடைகளில் கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம்.
இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு எசென்ஷியல் ஆயிலை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் எதோட க கலக்கணும் அப்படின்னா விளக்கெண்ணெயோட கலக்கணும். ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. இது வந்து நைட்டு படுக்கும்போது மட்டும்தான் தடவ முடியும். ஸோ இந்த மாதிரி காயின் ஃபார்மில் இருக்குன்னா அங்கே மட்டும் நீங்கள் தடவணும். இப்போ ஒரு ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. இது கூட கலக்கிற எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு செடார்வுட் எசென்ஷியல் ஆயில், அஞ்சு சொட்டு லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில், பதினைந்து சொட்டு தைம் எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு துளசி எசென்ஷியல் ஆயில். ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த எசென்ஷியல் ஆயிலை அந்த விளக்கெண்ணெயோட கலந்து ப கையில் எடுத்து அந்த பர்டிகுலராக உங்களுக்கு எங்கே காயின் காயினாக வந்திருக்கோ அங்கே மட்டும் நல்லா தட நைட்டு தடவிட்டு படுத்துருங்க. காலையில் நீங்கள் எப்பயும் போல் கு நீங்கள் தலை குளித்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனாலும் அது அப்படியே உள்ளே வந்து மண்டை ஓட்டுக்குள்ளே அது அப்சர்வ் ஆகிடும். சப்போஸ் இதை வந்து நீங்கள் வந்து நான் ஒரு எண்ணெய் மாதிரி தடவணும், ஹேர் ஃபால் எனக்கு வரக்கூடாதுன்னா இதே சீரமை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சி எம்எல் வந்து விளக்கெண்ணெயிலையும் இருபத்தஞ்சி எம்எல் தேங்காய் எண்ணெயிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இந்த விளக்கெண்ணெயில் இருக்கிறத நைட்டு மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் இருக்கிறத ரெகுலராகவே நீங்கள் ஆஃபீஸ் ஸ்கூல் போகிறீங்க அப்படின்னா ஒரு பத்து சொட்டு மட்டும் எடுத்து உங்கள் ஃபுல் மண்டை ஓட்டுலையுமே தடவிக்கலாம். இதன் மூலமாக அடுத்தும் அந்த மாதிரி பூச்சி வெட்டு வந்து வராமையும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த சீரம் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்னாலேயோ இன்ஃப்ளமேஷன்னாலேயோ வந்திருக்கு அப்படின்னா யூஸ் ஆகும். ஆனால் வெறுமனே பூச்சி வெட்டு தான் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வெங்காயத்தை கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு அதில் தடவி தேய்க்கிறது மூலமாகவே உங்களுக்கு அந்த பூச்சி வெட்டுனால தான் வரலைன்னா ஈஸியாக உங்களுக்கு அதில் வந்து முடி வர ஆரம்பிச்சிடும். சப்போஸ் உங்களால் இந்த சீரம் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீரமோட ப்ரைஸ் கொடுத்துட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு ஷிப் பண்ணுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் இந்த பிரச்சனையில் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன்.